Nellai Junction நேயர்களுக்கு வணக்கம். டி.ஆர்.பி உதவி பேராசிரியர் தேர்வு தள்ளிப்போக வாய்ப்பு, டிஆர்பியின் பதில் என்ன? அரசு கலை அறிவியல் கல்லூரிகள் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள நாலாயிரம் பணியிடங்களுக்கு நடத்தப்பட இருக்கிற டி.ஆர்.பி உதவி பேராசிரியர் தேர்வானது தள்ளிப்போக வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. டி.ஆர்.பி உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது கடந்த மார்ச் மாதம் பதினேழாம் தேதி டிஆர்பியால் வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த தேர்வுக்கு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஆன்லைனில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டன. இதனை அடுத்து செட் தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்களும் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பை டி.ஆர்.பி வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க மே பதினைந்தாம் தேதி வரை கால நீட்டிப்பு வழங்கியது டி.ஆர்.பி. மேலும் ஆகஸ்ட் நான்காம் தேதி டி.ஆர்.பி உதவி பேராசிரியர் எழுத்துத் தேர்வு நடைபெறும் எனவும் அறிவித்திருந்தது. இந்த நிலையில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தால் நடத்தப்பட இருந்த ஜூன் ஏழு மற்றும் எட்டாம் தேதியில் நடத்தப்பட இருந்த மாநில அளவிலான தகுதி தேர்வான செட் தேர்வு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. எனவே செட் தேர்வை நடத்திய பிறகே டி.ஆர்.பி உதவி பேராசிரியர் தேர்வை நடத்த முடியும் என்ற சூழல் உருவாகியுள்ளது. இது குறித்து வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் டி.ஆர்.பி தேர்வு தள்ளிப்போக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் பகிரப்பட்டு வருகின்றன. டி.ஆர்.பி தேர்வு தள்ளிப்போக வாய்ப்புள்ளதா என்பது குறித்து நமது நெல்லை ஜங்ஷன் ஊடகத்தின் வாயிலாக டிஆர்பியின் அதிகாரப்பூர்வ தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு கேட்டபோது, டி.ஆர்.பி உதவி பேராசிரியர் தகுதி தேர்வை தள்ளி வைப்பது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. ஆகஸ்ட் நான்காம் தேதி தேர்வு நடைபெறும். இதில் ஏதேனும் மாற்றம் இருந்தால் ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகே தெரியும் என்று டி.ஆர்.பி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே குறிப்பிட்ட தேதியில் டி.ஆர்.பி தேர்வானது நடைபெற இருப்பதாக டி.ஆர்.பி தெரிவித்துள்ளது. தொடர்ந்து நமது நெல்லை ஜங்ஷன் சேனலுடன் இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன்.